M G R T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
திமுக கூட்டணியில் காங்கிரஸ் தொடருமா அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியாக எழுந்துகிட்டு இருந்தது. காங்கிரஸ்ல இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பலருமே போர்க்கொடி தூக்குனதா நம்மளே பேசியிருந்தோம். இந்த சூழலில் சமீபத்தில் டெல்லியில் ராகுல் காந்தியை கனிமொழி அவர்கள் சந்திச்சு பேசியிருந்தார். என்ன பேசினாங்க அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக இல்லை. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா தமிழக பொறுப்பாளர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கிறிஸ்துவோடங்கிறார் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை தொடங்க இருக்கிறார். என்ன நடக்கும்னு நினைக்கிறேன்? கிட்ட கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு.
இல்லைங்க, கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இருக்காது நான் நம்புகிறேன். சிக்கல்கள் இருக்குதுங்க, பட் கூட்டணி உடையாது. அந்த கட்டத்துக்கு அது கண்டிப்பாக போகாது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே பாத்தியதைகள் அதிகம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாடு மட்டுமே அவங்களுக்கு நோக்கம் கிடையாது. தேசிய அளவில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட முப்பத்தி ரெண்டு எம்பிஸ், இருபத்தி ரெண்டு மக்களவை எம்பிக்கள், பத்து மாநிலங்களவை எம்பிக்கள் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கி காங்கிரஸோட தோளோடு தோள் நின்று மோடி அரசுக்கு எதிராக நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் காங்கிரஸ் போராடும் போது கூடவே இருக்கிறது வந்து திமுக எம்பிக்கள் தான் இருக்காங்க. இந்தியா கூட்டணியில் இருக்க சமாஜ்வாதி பார்ட்டி அகிலேஷ் யாதவோ அல்லது கூட்டணிக்கு இந்தியா கூட்டணியில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியாத மம்தா பானர்ஜியோ கூட வந்து அந்த அளவுக்கு கூட இல்லை. அவங்க கூட இடதுசாரிகள் மொத்தமே அஞ்சாறு எம்பி, ஏழு எட்டு எம்பிஸ் தான் அவங்களுக்கு இருக்காங்க. ஆகவே இது இந்த பிரச்சனை என்பது வெறும் தமிழ்நாடு சென்ட்ரிக்காக காங்கிரஸ் பார்க்க மாட்டாங்க. தேசிய அளவில் தான் அவங்க வந்து தங்களுடைய அளவுகோல்களை வைப்பார்கள். இரண்டு மக்களவை தேர்தல்களில் அவங்க காங்கிரஸோட இருந்திருக்காங்க. பத்தொம்போது இருபத்தி நாலு மோடி வந்த பிறகு பத்து சீட்டு தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருக்கு. ஆகவே திமுகவை அவர்கள் இழக்க விரும்ப மாட்டார்கள். பட் அசம்பிளியில் வந்து ரொம்ப குறைவான இடங்களை திமுக கொடுப்பதால் அவர்களுக்கு ஒரு கோபம் இருக்கிறது. அது கடந்த மூன்றரை தேர்தல்களில் வந்து படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வந்து தேசிய அளவில் பாஜக எப்படி காங்கிரஸை ஒழிச்சு கட்டுதோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் திமுக தங்களை ஒழித்து கட்டுவதாக காங்கிரஸ் குமுறுகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூணு சீட்டு, பதினாறில் நாற்பத்தி ஒன்று, இருபத்தி நா ஒன்று ஒன்றில் இருபத்தஞ்சு சீட்டு. ஆகவே இது அவர்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறை. அது அதற்கு பதிலாக வந்து அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறாங்கன்றாங்க. ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுப்பதாக ஸ்டாலின் உறுதியளித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஸோ காங்கிரஸ் திமுகவை விட்டு எந்த காலத்திலையும் போகாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசியது போல் காங்கிரஸ் இல்லைன்னா அவர்களால் மெஜாரிட்டி எல்லாம் போக முடியாது. எழுபதுலேருந்து எண்பது சீட்டு போகலாம் முடியாது, அதை தாண்ட முடியாது. காங்கிரஸுக்கு ஒரு தொகுதியில் மூவாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் சில தொகுதிகள் வரைக்கும் இருக்குது த்ரூ அவுட் the state. அதனால் அதை வந்து இழக்கிறதுக்கு க திமுக கண்டிப்பாக விரும்பாது. ஆனால் ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கிறார்கள். கனிமொழி ராகுல் காந்தியை சந்தித்து பேசிய பிறகு ஒரு கிளாரிட்டி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வரும் நாட்களில் அந்த பிரச்சனை தீரும் என்று தான் நான் நம்புகிறேன். நிச்சயமாக கூட்டணி உடையாது. அதாவது ஒரு ஒரு ட்ரஸ்டட் ஆலின்னு கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் ஒரு தேர்தலை தவிர எட்டு தேர்தல்களில் வந்து அவங்க இவங்களோட இருந்திருக்காங்க, திமுகவோட. நாலு மக்களவைத் தேர்தல்கள், நாலு சட்டமன்ற தேர்தல்கள், ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாலு மக்களவைத் தேர்தல்கள். ரெண்டாயிரத்தி ஆறு, பதினொன்று, பதினாறு, இருபத்தொன்று, நாலு சட்டமன்ற தேர்தல்களில் கூடவே இருந்திருக்காங்க. எட்டு தேர்தல்களில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள், கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம் இருக்கக்கூடிய அரசியல் உறவு அது. அதனால் அது உடையாது. விஜய் ஃபேக்டரை காமிச்சு கூடுதல் இடங்களை வாங்குறதுக்கு காங்கிரஸ் முயற்சிக்குது, திமுக அதை கொடுக்க தயங்குது. I think இது செட்டில் டவுன் ஆகிடும், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது தான் நான் நம்புகிறேன்.
குறிப்பாக மதுரையில் சமீபத்தில் தொகுதி எம்எல்ஏ இருக்கிற தளபதி வந்து வெளிப்படையாக காங்கிரஸ் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதற்கு மாணிக் தாக்கூர் அவர்களுமே பதிலடி கொடுத்திருந்தாரு, திருப்பி அடிச்சா தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே டெல்லியில நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இனிமேல் யாரும் கூட்டணி குறித்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழலில் திமுகவும் சரி காங்கிரஸும் சரி மாறி மாறி வந்து மறுபடியும் மோதல் போயிட்டு தானே இருக்குது. எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதெல்லாம் நடக்கும், கீழ் மட்டத்தில் அதெல்லாம் நடக்கும், ஒரு கட்டத்தில் முற்று பெறும். இப்போ நீங்கள் வந்து செல்வ பெருந்தகையை பேசாத வரைக்கும், கார்கே பேசாத வரைக்கும் அது ஓடும், அப்படியே ஓடும்.
ம்.
திமுகவில் வந்து தளபதி மதுரையில் அவர் தொகுதியை குறி வச்சு மாணிக்கம் தாகூர் தொடர்ந்து இன்னைக்கு கூட பே நேற்று கூட பேசியிருக்கார்.
ஆமாம்,
அவங்க மாமனாருக்கு அந்த சீட்டை எதிர்பார்க்குறாருன்றாங்க. ஏற்கனவே ரெண்டு தடவை என்னென்னமோ தோற்றுருக்காரு அவர். ஸோ ஆமாம், ஆகவே அவர் அங்கே அந்த தொகுதியை அவர் குறி வைக்கிறார் மாணிக்கம் தாகூர்.
மாணிக் தாக்கூர் மாமனார்.
சி அது சரி தப்புன்னெலாம் நம்ம சொல்ல முடியாதுங்க.
ம்.
இப்போ திமுக வக்காலத்து வாங்கக்கூடிய திமுகவோட தொங்கு சதைகள் வந்து ஆ காங்கிரஸ் எப்படி எப்படி கேட்கலாம், காங்கிரஸுக்கு என்ன தகுதி இருக்குன்றாங்க. அப்போ திமுக என்ன தகுதி இருக்குன்னு கேள்வி வரும். காங்கிரஸ் அந்த அளவுக்கு உனக்கு வந்து ஒரு லக்கேஜ் பேக்கேஜ்னால் எதுக்கு வச்சிருக்க, கைட்டிடு. இந்த வடிவேல் காமெடியில் வரும், நீ தான் தைரியசாலி இல்லை சொல்ல அப்படின்னுவான்ல, அந்த மாதிரி நீ தான் தைரியசாலி இல்லை, கைட்டான் காங்கிரஸை முடியாது இல்லை. திமுக விட்டு காங்கிரஸ் போச்சுன்னா காங்கிரஸ் சைபருங்க. திமுக விட்டு காங்கிரஸ் போனால் காங்கிரஸ் சைபரு. காங்கிரஸ் இல்லாமல் திமுக போச்சுன்னா திமுக எழுபது எண்பது சீட்டு வரும். இரநூத்தி பதினெட்டில் நூற்றி பதினெட்டு வாங்க முடியாது. இது வரைக்கும் இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் எட்டு தேர்தலில் திமுக காங்கிரஸ் இல்லாமல் எந்த தேர்தலில் ஜெயிச்சது? ஒரு எலெக்ஷனை சொல்லுங்கள். நீ அவ்வளோ இழிவுபடுத்துறிய, சேர்ந்து தோத்துருக்க. பட் காங்கிரஸ் இல்லாமல் எந்த தேர்தலில் நீ ஜெயிச்ச? எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊரில் இருக்க எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக வாங்கினது தொண்ணூத்தாறு சீட்டுங்க. இருபத்தி ரெண்டு சீட்டு மெஜாரிட்டி குறை ஷார்ட் ஆச்சு. இருபத்தாறு இருபத்தி ரெண்டு சீட்டு, நூற்றி பதினெட்டு தான் மேஜிக் நம்பர். காங்கிரஸோட முப்பத்தாறும் பாமகவோட பதினெட்டும் சேர்த்து தான் நீ வண்டியை ஓட்டுனீங்க. ஆகவே நீங்கள் வந்து கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகால வரலாறை மட்டும் எட்டு தேர்தல்களை மனதில் வைத்து பார்ப்பீர்களே ஆனால் வரலாறுலேருந்து பாடம் கற்றுக்கணும். காங்கிரஸ் இல்லாமல் திமுக எங்கே ஜெயிச்சிருக்கு? நீங்கள் காங்கிரஸ் இவ்வளோ நக்கல் பண்ணுற திமுகவும் திமுகவோட வாடகை வாய்களும் இந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டும். இல்லை, திமுக விட திமுகவோட வாடகை வாய்கள் தான் அவங்க ரொம்ப அதிகமாக விசுவாசத்தை காமிக்கிறாங்க. ஏன்னா அது காரணம் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்பது இயல்பானது. நான் என்ன ஆண்டி மடமாக நடத்துகிறேன்னு கேட்பாங்க. பிஜேபி நாற்பத்தஞ்சு வருஷ பாரம்பரியம் உள்ள பிஜேபி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்கும்போது நூற்றி நாற்பது வருஷ கட்சி காங்கிரஸ் கேட்கறதுல என்ன தப்பு? அதிகாரத்துக்கு தானே ஒரு கட்சி அரசியலே இருக்குது.
நீ தனியாக போய் எலெக்ஷன் நின்னா பரவாயில்ல, ஊரில் இருக்க எல்லா கட்சியும் சேர்த்துக்கிட்டு போகும்போது அதிகாரத்தில் பங்குன்றது நியாயமான கோரிக்கை. ஆகவே அதை ஏகடையம் செய்வது என்பது, நக்கல் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப ஆணவமான ஒரு போக்கு. போக மாட்டாங்க, ரெண்டு பேரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிய மாட்டார்கள். அவங்க made for each other.
Congress வந்து எந்த அளவுக்கு திமுக முக்கியத்துவமாக நீங்க சொன்ன மாதிரி, இன்னொரு பக்கம் வந்து திமுக கூட்டணியில் இருக்கும்போது தானே காங்கிரஸ் வந்து கணிசமான எம்எல்ஏக்களை பெற்றிருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு ஃபேக்ட் தான் இல்லையா?
அதைத்தான் நான் மறுக்கலையேங்க, நான் அதுதான் தெளிவாக சொன்னேன், நீங்கள் கவனிக்கல.
ஆ. ம்.
திமுக இல்லைன்னா காங்கிரஸ் சைபர், பூஜ்ஜியம், முட்டை, அண்டா, சூன்யம், எல்லா மொழியிலையும் சொல்லிட்டேன்.
ம்.
திமுக இல்லைன்னா காங்கிரஸ் ஜீரோ சார்.
ம்.
ஆனால் காங்கிரஸ் இல்லைன்னா திமுக நூற்றி பதினெட்டு வாங்குமா வாங்காத? சிம்பிள் கொஸ்டின் அதான் சார்.
ம்.
நூற்றி பதினெட்டு தான் மினிமம் நம்பர், மேஜிக் நம்பர், தனி மெஜாரிட்டிக்கு. எழுபதுலேருந்து எண்பது சீட்டுக்கு மேலே போகாது. மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது காங்கிரஸும் திமுக வந்து அலையன்ஸில் இருந்தாங்க, எண்பத்தொம்பது சீட்டு. காங்கிரஸும் இல்லைன்னா அறுபது சீட்டு கீழே போயிருக்கும். நான் அதை தான் சொல்கிறேன், இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் எட்டு தேர்தல்களில் காங்கிரஸ் இல்லாமல் திமுக ஜெயிச்சா ஒரு தேர்தலை நீங்கள் காமிங்க. நீ காங்கிரஸை இவ்வளோ இழிவுபடுத்துறிய, உங்கள் கதை என்ன, உங்கள் பலம் என்ன? Major partner D M K, minor partner Congress. D M K இல்லைன்னா காங்கிரஸ் ஜீரோ, காங்கிரஸ் இல்லைன்னா திமுக எழுபதுலேருந்து எண்பது சீட் அதிகபட்சம். அப்போ யாருக்கு பாத்தியதை அதிகம்? அதிகாரத்தை தக்க வைக்கணுன்ற எண்ணம் திமுக தான் அதிகம், காங்கிரஸ் நாங்கள் அதிகாரத்தில் இருக்குது. ஆகவே ஆட்சியில் பங்குன்றது நியாயமான கோரிக்கை தான். அது தப்பு ரைட்டு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது சி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிகாரத்தில் பங்குக்கு கலைஞர் ஒத்துக்கிட்டாரு. எப்படி தெரியுமா? திமுக போட்டி போடுறது நூற்றி பத்தொம்போது சீட்டு, நூற்றி பத்தொம்போது சீட்டு போட்டு நூற்றி பதினெட்டு ஜெயிப்பீங்களா? எப்படி ஜெயிப்பீங்க? அப்போ கலைஞர் அப்போ அந்த மனநிலைக்கு வந்துட்டார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே. இனிமேல் வந்ததுன்னா நம்ம அதிகாரத்தில் பங்கு தான். அது அன்ஃபார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி தோத்துது. பதினாறில் திரும்பவும் ஜெயிச்சாங்க அந்த அம்மா. அப்போ இன்னும் கீழே போச்சு. இருபத்தொன்னில் ஸ்டாலின் ஒரு மாதிரி அடக்கி கொண்டு வந்துட்டார். இப்போ இருபத்தாறில் ஒரு சிக்கலில் வந்து மாட்டிருக்குது. அது எனக்கு தெரிஞ்சு கூட்டணி உடையாதுங்க, கூட்டணி தொடரும், நிச்சயமாக தொடரும். சில விட்டு கொடுத்தல்கள் ரெண்டு தரப்புலையும் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே தெரியும், நம்ம இழந்துட்டோம்னா திரும்ப வர முடியாதுன்றது தெரியும். அது அவ்வளோ ஈஸியானது இல்லை. ஆகவே அவ்வளோ சுலபமாக இந்த கூட்டணி உடையாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
கூட்டணி உடையாதுன்னு சொன்னாலுமே கடந்த தேர்தலில் இந்த மாதிரி வந்து உட்கட்சி பிரச்சனை காங்கிரஸ் திமுக இருந்ததில்லை. இப்போ இந்த அதிகமாகவே இருக்குது இல்லையா? இது வந்து எலெக்ஷன் டைம்ல ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்த நினைக்கிறீங்களா கூட்டணிக்கு நீடித்தால்?
சார், இந்த பிரச்சனைக்கு சீக்கிரமாக தீர்வு காண்றது நல்லது.
ஆ.
இது இப்படியே வளர்த்துக்கிட்டே போய் இன்னும் ஒரு மாதம் பொறுத்து கடைசி நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் பண்ண தப்பு இப்போ பண்ணக்கூடாது. அவங்க வெற்றி பெற்ற கூட்டணி ஜெயிக்கணும்னா எப்படின்னா, தொண்ணூத்தாறில் நரசிம்மராவ் ஜெயலலிதா பீரியடில் கடைசி நிமிஷம் வரைக்கும் காங்கிரஸுக்கும் ஜெயலலிதாவுக்கும் சண்டை நடந்துகிட்டே இருந்தது. வாழப்பாடி ராமமூர்த்தியை தொண்ணூற்றி அஞ்சு ஜனவரியிலேயே தலைவர் பதவியிலேருந்து வா தூக்கிட்டார் நரசிம்மராவ். குமரி அனந்தனை கொண்டு வந்து போட்டார். ஆனால் தொண்ணூத்தாறு மார்ச் மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் சேத்த வாரி அடித்தாங்க. திடீர்னு கூட்டணின்னு அறிவித்தாங்க. அப்போ அந்த காலகட்டம் நீங்கள் எல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, நான்லாம் நேரில் பார்த்துருக்கேன். சத்தியமூர்த்தி பவன் உள்ள போர்க்களமாச்சு. காங்கிரஸ் கொடியை கீழே இறக்குனாங்க. நரசிம்மராவ் கட் அவுட்டை எழுத்து வந்து கொளுத்துனாங்க. அதுக்கு மேலே சிறுநீர் கழித்தார்கள் காங்கிரஸ்காரர்களை. மூப்பனார் தலைமையில் உடஞ்சி வெளியில் போச்சு. அது ஏன் பண்ணாங்கன்னா லெவன்த் ஹவரில் போய் சேர்ந்தது. அது ஒன் இயர் முன்னாலேயே இந்த பேசுகிறத அப்படி நிறுத்தியிருந்தாங்கன்னா அது வந்திருக்காது உங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி இப்போ இவங்க அடிச்சுக்கிறத வந்து சீக்கிரமாக நிறுத்தணும்.
நிறுத்தலைன்னா இந்த அலையன்ஸ் வந்தாலும் அலையன்ஸ் கண்டினியூ ஆகும் நான் நம்புகிறேன். இது கீழே ஜெல்லாகிறது கஷ்டமாயிடும். அதை நோக்கி போகுது. அது அது உண்மை. இப்படியே அடிச்சுக்கிட்டு மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இவங்க கிட்ட போகும்போது கூட்டணி நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம், தொகுதி பங்கீடு முடிஞ்சிச்சு, இருபத்தஞ்சு சீட்டு இருபத்தேழு சீட்டு முப்பது சீட்டு ஒரு எக்ஸ் நம்பர் ஆஃப் சீட்டு கொடுத்து காம்ப்ரமைஸ் ஆகிடுது அப்படின்னா இந்த அடிச்சுக்கிட்டது மனசில் அந்த வடு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் தேர்தல்கள் அறிவிப்பு ஏதோ முடிஞ்சு போச்சு ஜனவரி இன்னையோட, இன்னும் ஒரு மாதம் தான், மார்ச் ஃபஸ்ட் வீக்லேயும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக இவங்க இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது ரெண்டு கட்சிகளுக்கும் நல்லது. இல்லைன்னா தொண்ணூத்தாறு அளவுக்கு ஆகாது, ஆனால் சேதாரம் கண்டிப்பாக இருக்கும். தினமும் ஒருவரை ஒருவர் விமர்சனம் செய்து கொண்டு கடைசி நேரத்தில் கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு நீங்கள் போனீங்கன்னா மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு அதிருப்தி இருக்கும்.
கனிமொழி அவர்கள் நேற்று பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் கூட்டணி குறித்து பேசினாலும் இன்னொரு பக்கம் புதிய கட்சிகளும் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ பேலன்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான். ஒன்று தேமுதிக, இன்னொன்று பாமக ராமதாஸ் அணி. இந்த ரெண்டு பேரும் மனதில் வச்சு தான் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
நேச்சுரலி அது ராகுல் காந்தியை பார்த்துட்டு வந்த பிறகு சொல்கிறாங்கன்றது காங்கிரஸ் கொடுக்குற ஒரு செய்தி.
ஓகே,
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்க முழுவதும் பிரச்சனை தீர்க்கப்படலை. நான் சொல்கிறது லெவன்த் ஹவரில் அது நார்மல்சி வந்துடும் தான் சொல்கிறேன் நான். அவங்க நேற்று கனிமொழி சொன்னது வந்து தேமுதிகவையும் ராமதாஸையும் மனசில் வச்சு தான் சொல்கிறாங்க. பட் இது காங்கிரஸுக்கும் கொடுக்குற ஒரு மெசேஜ், எங்களுக்கும் ஆள் இருக்கு, எங்களுக்கு கூட்டணி இருக்குன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கும் ஆள் இருக்குன்றாங்க.
நீ விஜய் கூட பேசுற மாதிரி எங்களுக்கு ஆள் இருக்குன்றாங்க.
ஸோ அது கனிமொழியோட ஸ்பீச்சை நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும்.
தேமுதிகவுக்கு முன்னாடி இருந்த ஒரு செல்வாக்கு இல்லை, அதிமுக தரப்புல இருந்தே கூட்டணி பேச்சுவார்த்தை பேசி தோல்வி அடைஞ்சிருச்சு, அவங்க திமுக போறதான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி பார்வை முன்வைக்கப்படுது. உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
நானும் அப்படி தான் கேள்விப்படுறேன். தினமலர் ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நாம் அதிகமாக போய் அவங்கக்கிட்ட நெகோஷியேட் பண்ண வேணாம், அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ எடுக்கட்டும் அப்படின்ற முடிவுக்கு எடப்பாடி வந்து விட்டார் தேமுதிகவை பொறுத்தவரையில். அதாவது தேமுதிக வராவிட்டால் பரவாயில்லை என்ற முடிவுக்கு எடப்பாடி வந்து விட்டார் தான் தினமலர் செய்தி சொல்லு. திமுகவில் வந்து எப்படியா தேமுதிகவை சேர்த்துக்கணும்னு பார்க்குறாங்க. பட் அவங்க டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது போல், அதுதான் சிக்கலாக இருக்குது. அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் தேமுதிகவோட முடிவு என்னன்னு எனக்கு தெரியாது. ராமதாஸ் கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு வர்றது வந்து வாய்ப்பு மிக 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 குறைவு. ஏன்னா திருமா வெளில போயிடுவார். திருமாவை ராமதாஸுக்காக ஸ்டாலின் இழக்க மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அப்படி ஒருவேளை இழந்தார் என்றால் அது ஸ்டாலினோட அரசியல் வாழ்க்கையில் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிழையாக இருக்கும். ஏன்னா அது ஒன்றுபட்ட பாமகவாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது உடஞ்ச பாமக. ரெண்டாவது திருமா வந்து உங்கள் கூட பத்து பன்னெண்டு வருஷமாக கூடவே இருக்கார். தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறுற ஒரு கட்சிக்காக பன்னிரெண்டு ஆண்டுகள் உங்கள் கூட இருக்க ஒரு கட்சியை நீங்கள் இழக்கிறீங்கன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு இமேஜ் கொலாப்ஸை உண்டாக்கும். ஏன்னா இது வரைக்கும் இந்த கலைஞர் மரணத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன்லேருந்து இந்த மூணு எலெக்ஷனில் ரொம்ப அற்புதமாக காய்களை நகர்த்தி ஒரே கூட்டணியை மூன்று தேர்தல்களில் ஸ்டாலின் மெயின்டைன் பண்ணுறாரு. கலைஞர் கூட ஒரே கூட்டணியை ரெண்டு தேர்தலை மெயின்டைன் பண்ண கிடையாது, மூணாவது தேர்தலில் சத்தியமாக பண்ணதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த ரெக்கார்டை ஸ்டாலின் உடைக்க மாட்டார். நம்பகத்தன்மை இல்லாத ராமதாஸுக்காக திருமாவளவனை ஸ்டாலின் இழக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன், உறுதியாக நம்புகிறேன்.
தேமுதிக வந்து பதினஞ்சு சீட்டு கேட்குறாங்க திமுகட்ட. திமுக நாலே நாலு சீட்டு தான், நாலு சீட்டு கூட்டணி இருந்தால் வாங்க, உறுதிப்படுத்தப்பட தகவல் தான். ஆனால் வந்த செய்தி தான். ராஜ்யசபா ஒன்று கேட்குறாங்க, பன்னெண்டு சீட்டாவது கொடுங்க அப்படின்னு கேட்குற ஒரு தகவல் இருக்குது. அவ்வளோ சீட்டு கொடுத்து கூட்டணி கொண்டு வர வைக்கிற அளவுக்கு ஸ்டாலின் ஏற்றுப்பார் நினைக்கிறீங்களா? ஒருவேளை அது உண்மையாக இருந்தா
பிரச்சனையாக தாங்க, அவர் வரணும்னு விரும்புகிறார். ஆனால் அவங்க டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகன்றாங்க.
ம்
திமுகக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தரப்பு வந்து வேண்டாம், இவ்வளோ இவ்வளோ சீட்ஸ் கொடுக்க வேணாம், விஜய் பிரபாகரனோட விருதுநகர் அந்த பர்ஃபார்மன்ஸ் அது ஒன்றை மட்டும் வச்சு எடை போடாதீங்க, அது எலெக்ஷன் டைமில் டிஎம்கே அங்கே ஒர்க் பண்ணல, வேறு சில காரணங்களும் சேர்ந்துடுச்சு. இது அசம்பிளி எலெக்ஷனு, அவங்களுக்கு ஒன்றும் செல்வாக்கு கிடையாது பெரிய அளவில். அதனால் இப்போ இவ்வளோ சீட்டு நாலு சீட்டுக்கு மேலே வேண்டாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு தான் திமுக உள்ள ஒரு தரப்பு வந்திருக்கதா சொல்கிறாங்க. பட் ஸ்டாலின் வந்து தேமுதிகவை உள்ளே இழுத்துக்கிறதுல ஆர்வம் காட்டுகிறார். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் காட்டவில்லை. அவங்க ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க, அதை அவங்க ஏற்றுக்கல. இனிமேல் நம்ம எதுவும் செய்ய வேணாம், வரட்டும் வராட்டி போட்டோன்ற முடிவுக்கு எடப்பாடி வந்துட்டார். நாள் இருக்குது, மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் தான் நோட்டிஃபிகேஷன் இருக்குது, இன்னும் ஒன் மந்த் இருக்குது.
ம்
One month is a long period in politics. அதனால் டைமெல்லாம் இருக்குது. அவங்க எந்த பக்கம் போவாங்கன்னு நமக்கு தெரியாது. உண்மையிலே தேமுதிகவோட நிலைப்பாடு என்னன்றது தெரியாது. ஒரு கட்சி தாங்க இன்றைக்கி லெஃப்ட் அவுட்டு தேமுதிக. ராமதாஸ் வந்து உடஞ்சி போச்சு.
ம்.
அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் திமுக, வேற எங்கேயும் அவர் போக முடியாது, என்டிஏக்கு போக முடியாது.
விஜய் கூட
விஜய் கூடலாம் போனால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் அங்கே நிறைவேறாது. இவர் இத்தகைய இந்த கட்சிகளோட கேட்டகரி வந்து விஜய் அழைத்தாலும் இவர்கள் போக மாட்டார்கள். இந்த இந்த கட்சிகளுக்கு வந்து வாக்குகள் மட்டும் முக்கியம் இல்லை, வாக்குகளை தாண்டிய விஷயங்களும் அவர்களுக்கு இருக்கின்றன. அந்த தேவைகளை வந்து திமுகவோ அண்ணா திமுகவோ தான் நிறைவேற்ற முடியும். ஐதர் என்டிஆர் டிஎம்கே போக மாட்டாங்க, ரெண்டு பேரும் போக மாட்டாங்க, தேமுதிகவும் ராமதாஸ். ஒன்று ராமதாஸுக்கு ஒரே ஆப்ஷன் திமுக, தேமுதிகவுக்கு ரெண்டு ஆப்ஷன். அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ராமதாஸ் எனக்கு தெரிஞ்சு திமுகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. அப்படி சேர்த்தாருன்னா ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கையில், கலைஞருக்கு பிந்தைய அரசியல் வாழ்க்கையில் அவர் செய்யக்கூடிய வரலாற்று பிழையாக இது இருக்கும். ஸ்டாலின் செய்ய மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
ராமதாஸ் அவர்கள்ட்ட வந்து சின்னம் இல்லாட்டினாலும் நிர்வாகிகள் இல்லாட்டினாலும் ஆனால் வன்னியர் மக்களோட சப்போர்ட் வந்து பெரும்பாலும் வந்து ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற பார்வை முன்வைக்கப்படுதுல, உண்மைதானே சார்?
இல்லை, அதில் ரெண்டு பார்வை இருக்குது. அன்புமணி கிட்ட இருக்குன்னு ஒரு பார்வை இருக்குது, ராமதாஸ் கிட்ட இருக்குன்னு ஒரு பார்வை இருக்குது. எப்படி இருந்தாலும் கீழே போய் ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ ஈஸி கிடையாது. ராமதாஸால் பெரிய கட்சிகள் கூட இல்லைன்னா அவரால் போய் ஒர்க்லாம் பண்ண முடியாது. அவரோட ஆதரவாளர்கள் போய் பம்பரமாக சுவாண்டெல்லாம் வேலை செய்ய முடியாது. ஒன்று திமுகவோட இருக்கணும், இல்லை அண்ணா திமுகவோட இருக்கணும். அதான் அன்புமணி வலுவான ஒரு கூட்டணியில் இருக்கும்போது இன்னொரு வலுவான கூட்டணியான திமுகவில் சேர்ந்தால் தான் ராமதாஸால் போய் ஓட்டை கேட்க முடியும், அவர் ஆதரவாளர்களை பூத்து கொண்டு வர முடியும். திமுக ஆப்ஷன் இல்லைன்னா ராமதாஸ் தனிமரம் ஆயிடுவார். வந்தால் ஓகேன்றாரு எடப்பாடி, ஆனால் மெனக்கெடாதீங்கன்ட்டார். அன்புமணி ஒத்துக்க மாட்டார். அன்புமணியை மீறி உள்ளே சேர்க்க மாட்டார் அவர். இந்த பக்கம் ஸ்டாலின் உண்மையிலேயே விரும்புகிறாரு. பட் திருமாவோட பிரச்சனை அவங்களுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்குது. சேர மாட்டார். ஸ்டாலினும் எனக்கு தெரிந்து சேர்த்துக்கொள்ள மாட்டார் என்று தான் நம்புகிறேன். ஒருவேளை அவர் ஸ்டாலின் அவர்களது ராமதாஸை சேர்த்து கொண்டால் அவருடைய அரசியல் வாழ்க்கையின் மிகப்பெரிய பிழையாக அது இருக்கும். திருமா வெளியேறுவார். ராமதாஸால் திமுக எந்த லாபமும் கிடையாது.
இன்னும் பேசாத ஒரே ஒருத்தர்னா ஓபிஎஸ் அவர்கள் தான். ஓபிஎஸ் வந்து தனித்து விடப்பட்டார், பரிதாப நிலையில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் ரெண்டு மூணு நாளாக வந்துகிட்டு இருக்கு. முடிவெடுக்கிறதுல தாமதம்னு சொல்லிட்டு தான் அவரோட பிரிஞ்சு போனவங்களா வைக்கிற விமர்சனம். ஓபிஎஸோட ஆப்ஷன் என்ன சார்?
தெரியலங்க அவருக்கு என்ன ஆப்ஷன். அவருக்கு எதுவும் ஆப்ஷன் இருக்குதான் எனக்கு தெரியல. தனி கட்சி ஆரம்பிச்சிருந்தா நீங்கள் என்டிஏல போயிருந்திருக்கலாம். தனி கட்சி ஆரம்பிக்காமல் ஜுடிஷியல் ஃபைட் பண்ணதோட விளைவு நடுத்தரில் நிற்கிறாரு. அவரோட ஆப்ஷன்ஸ் எனக்கு தெரியல, உண்மையிலேயே தெரியல. அவருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கிறதாவும் எனக்கு தெரியல. தனி கட்சி தொடங்கலைன்னா அவர் ஏடிஎம்கேக்குள்ளே போக முடியாது. சிலர் சொல்கிறாங்க லெவன்த் ஹவரில் டிஎம்கே போயிடுவார்னு. அது அது செய்தால் அது அரசியல் வாழ்க்கை அதோட அந்திமமாக முடிவுக்கு வருகிறதுன்னு அர்த்தம். அதிமுகவில் மூணு தடவை முதலமைச்சராக இருந்துட்டு, மந்திரி இல்லை முதலமைச்சராக இருந்துட்டு தி திமுகவில் போய் ஐக்கியமாகறாருன்னா வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அவலமாக அது இருக்கும். பட் அரசியல்வாதிகளை பற்றி நம்ம சொல்லவே முடியாது. எல்லா விதமான மான அவமானங்களுக்கும் தாண்டி தான் அவர்கள் செயல்படுவார்கள். பதவி அதிகாரம் ஒன்று தான் அவர்களுடைய குறி. இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியும் இவர்கள் அனைவரும் ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் தான். அதனால் இதை அவர் செய்வார், இதை அவர் செய்ய மாட்டாருன்னு எந்த அரசியல்வாதியை பற்றியும் நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஓபிஎஸ் கதையும் அதுதான்.
அவருக்கு விழுகிற ஓட்டு கூட திமுக சேர்ந்தா உள்ளது. அவர் முகம் ரெட்டை இலை முகம் தான், ரெட்டலைக்காக தான் அவர் ஓட்டு போடுறாங்க. ரெட்டை இலை இல்லைன்னா உதயசூரியனில் போய் இந்நேரம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் திமுகவோட பார்வையா இருக்குது. அதனால தான் ஓபிஎஸ் வந்து இழுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்கு.
That is true, உண்மைங்க. அது ஓபிஎஸோட வாக்கு வங்கி என்பது அதிமுக வாக்கு வங்கி. அது எப்படிங்க திமுக திமுக என்னங்க லாபம் ஓபிஎஸ்ஆல? காலமெல்லாம் அவர் அதிமுகங்க. அவர் மூணு தடவை முதலமைச்சர் ஆக்குனாங்க ஜெயலலிதா. ரெண்டு தடவை உயிரோடு இருக்கும்போது, ஒரு தடவை அவர் மரணித்த பிறகு பதினான்கு மாதங்கள், the span of fourteen fifteen years ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கார். இதை விட வாழ்க்கையில் அவருக்கு என்ன வேணும்? இப்போ திமுகவில் சேர்ந்து அவர் என்னவாக போகிறாரு? சத்தியமாக முதலமைச்சர் பதவியை ஸ்டாலின் கொடுக்க மாட்டார், துணை முதலமைச்சர் பதவியும் கொடுக்க மாட்டார். அப்போ அங்கே சேர்ந்து என்ன பண்ண போகிறீங்க? அவலம் இல்லையா இது? ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு காலமெல்லாம் த எதிர்த்து போராடின ஒரு கட்சியில் சேர்ந்து என்ன பதவி அவர் அடைய போகிறார்? ஆகவே இந்த புரிதல் எடப்ப ஓபிஎஸ்க்கு இல்லை என்றால் அவர் அதற்கான விலையை கொடுப்பார். இன்னும் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் அவர் நெருக்கடிகளையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும்.
ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி சிவா, நன்றி.